வணக்கம் மக்களே, நான் உங்கள் Sakthi ram பேசுகிறேன். இப்போ ஏன் நான் வந்து ஸ்கிப் பண்ணுறேனாக்கா, இது லாங் வீடியோ, அதனால் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு ட்ரிம் பண்ணிட்டேன். கொஞ்சம் பார்த்தா தான் தெரியும் என்னென்ன அப்டேட் பண்ணியிருக்கிறாங்கன்னு. வாங்க பார்க்கலாம். இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னாக்கா, அப்டேட் பண்ணியிருக்கிறது என்னென்ன அங்கே அப்டேட் பண்ணியிருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்குறதுக்கு தான் போயின்னுக்கிறோம் இப்போது. சரிங்க, இப்போ கொஞ்சம் வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கிறேன்.
நானும் ஆவலாக தான் இருக்கிறேன் அங்கே என்னென்ன அப்டேட் பண்ணி வச்சுக்கிறாங்கன்னு. அங்கே போய் பார்த்தா தான் தெரியும் என்ன அப்டேட் ஆகிருக்கு என்னென்னு தெரியல. போய் பார்க்குறேன், இப்போ தான் போயின்னுக்குறேங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். சரி வாங்க, இன்னும் கொஞ்சம் கிட்ட தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் கிட்ட போய் பார்க்கலாம் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு. நம்ம ஜலகாம்பரையில் வந்துட்டு இந்த வியூ பாயிண்ட்டு தான் ரொம்ப எனக்கு பிடிச்சது. அதை ஏன் நான் சொல்ல வரேன்னாக்கா, எவ்வளோ தான் வெயில் அடித்தாலும் கீழே நிழல் இருக்கும். நல்லா பாருங்கள். இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வந்துட்டோம், போய் பார்த்தா தான் தெரியும் உள்ளே என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னு. நாங்கள் பக்கத்தில் போய் பார்த்த பிறகு தான் எனக்கே தெரியும். உள்ளே வந்துட்டு ஒர்க்கிங் வேலை நடந்துன்னுக்கிறதுனால யாரையும் உள்ளே அலோட் பண்ணல. நாளைக்கு தான் ஓப்பன்னு சொன்னாங்க.